ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி வென் த பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் இன் எவ்ரி ஃபீல் கம்ஸ் டுகெதர் யூ கேன் எக்ஸ்பெக்ட் நத்திங் லெஸ் தேன் பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லும் ஏன்னா தயாரிப்பாக இருக்கட்டும் இயக்கமாக இருக்கட்டும் நடிப்பாக இருக்கட்டும் இசையாக இருக்கட்டும் சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும் ஒவ்வொரு டேலண்ட்டாக இருக்கட்டும் இந்த படத்தில் எல்லாமே அவ்வளோ அழகாக அமைஞ்சு நமக்கு ஒரு பெரிய விருந்தாக வரப்போகுது இந்த படத்தை உலகமெங்கும் கொண்டு போய் அத்தனை தமிழர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நம்ம டீம் அது நம்மளோட தமிழ் பத்திரிகையாளர்களை முதல்ல மீட் பண்ணிவிட்டு இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போது ஸோ முதல்ல வந்து மும்பைக்கு போகணும் ஸோ எல்லாருமே வந்து அதுக்கு தான் வந்து வெயிட் இருக்காங்க இப்போ அங்கே போய் இந்த படத்தை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம் அங்கேருந்து வந்து நிறைய இடங்களுக்கு போய் ஒவ்வொருத்தருக்கும் இந்த படம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட எண்ணம் ஸோ தே ஹாவ் டு லீவ் இன் சம்டைம் அதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகள் மிக சில கேள்விகள் ஒரு த்ரீ டு ஃபோர் கொஸ்டின்ஸ் ஃப்ரம் த ப்ரெஸ் இந்தியன் டூ பத்தி மட்டும் கேட்கலாம் த மைக் will பி பாஸ்ட் ஆன் to யூ அண்ட் இண்டியன் டூ இப்படி ஒரு அருமையான ஒரு படைப்பு இதை பத்தி மட்டும் கேள்விகளை வச்சுக்கலாம் அப்படின்னு நாங்கள் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் கங்கராஜ் சதர் ட்ரெய்லர் ஆஃப் ஸோ எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க ஐ ஹாவ் அ கொஸ்டின் தேர் படம் வந்து கம்பல்சரியாக சொல்லியிருக்கார் பாலிடிக்ஸ் பேசும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து ஒரு ரோல்ஸ் வாய்ஸ் கார் வருது வித் குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷன் இஸ் இட்ஸ் எனி திங் டு சேவ் தட் திங் நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டையும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்போ இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்போவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேறு யாருமா என்ன நினைக்கிங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்க நாமளும் தான் நாம் இல்லாமல் அந்த கரப்ஷன் நடத்திட முடியுமா அவங்க தனியாக நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்ளாஸ் நான் கொடுத்துட்டேன் இன்னைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவுசெய்து இப்போ அதை பேச வேணாம் இண்டியன் ஒன்று எடுக்கும்போது நான் இண்டியன் த்ரூ சொன்னபோது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப்ல பல இதில் பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி சரி நினைச்சுக்கிரிச்சு அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இப்ப சமீபமா எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க் யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடி சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்பில் ஸோ சாரா இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடுறாரு மேடம் என்னென்னாங்கன்னு தெரில இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூவில் அவசியப்படலை அனிருத் ப்ரோ ஹாய் ப்ரோ சோ டேக் தி மைக் சார் ப்ளீஸ் இங்க இங்க தேங்க்யூ ஈகிள் இஸ் கமிங் னு ஒரு கான்செப்ட் ஹுக்கும் னு ஒரு கான்செப்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோ இந்த படத்துக்கு அப்புறம் கதரல்ஸ் னு ஒரு கான்செப்ட் பண்ணிடலாம் ப்ரோ கண்டிப்பா பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த 3 मिनिटஸ் 2 मिनिटஸ் 4 मिनिटஸ் சாங்ஸ் க மத்தியில ஒரு 5 मिनिटஸ் லாங் சாங் நீலோர் போம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சோ டைரக்டர்ஸ் பாட்டுகளை குறைக்கும் போது அந்த 5 நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஹேப்பன் ஆச்சு அது ஜெனரலா

படம் பாருங்க சூப்பர் சங்கர் சார் சங்கர் சார் சங்கர் சார் சார் இங்கே சார் லெஃப்டில் சார் உங்களுக்கு என்னென்னா இப்போ வந்து நீங்கள் மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க ஆனால் ஒரு ஆடியலன்ஸில் கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காம கேட்டான்னு வச்சுக்கிங்க பிஆரோ கூட வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க ஏன் சார் சார் ஒன்று மேடம் மேடம் இல்லை இல்லை அது புரியுது கேட்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமா நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படைப்பே சேர்த்து மேடம் சார் அதுக்குதான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை மட்டும் பத்தி பேசலாம் அப்படிங்கறது பேசணும் தேங்க்யூ